அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவையே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு புதன்கிழமை காலை உணவாக சேமியா தேங்காய் சட்னி வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியுள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பார்த்தவர்களுக்கு அந்த உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதி அபானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யோசை குழம்புசில உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்கிற வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிறம் இருந்தால் கொடுக்குறோமா வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. முருகா சரணம்.